நம்மளோட சேனலில் வர வீடியோஸில் கள்ளி செடிகள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்க மாதிரி காமிப்பேன். ஆனால் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்க, ஒவ்வொரு ஃபோட்டோவையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த கள்ளி இருக்குமா இந்த கள்ளி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நமக்கு கிடைக்கிறது ஏதோ பசங்களுக்கும் நமக்கும் சாப்பிட்ற அளவுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு கிடைக்கும். அப்புறம் இந்த கள்ளி செடி இப்போ பார்க்குறீங்களா, சப்பாத்தி கள்ளி, இதுதான் சேல்ஸ் ஒரு ஒன்றே முக்கால் வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் பழங்கள் வந்து கம்மியாக இருக்குது, ஸோ அதிகமாக கிடைக்கல. அதே மாதிரி நம்ம வீடியோஸில் காமிக்கிற கள்ளி பழங்கள் எது எது அப்படின்னு சொல்லி ஒட்டுக்கா வச்சு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இது வந்து பெரிய கள்ளி பழம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம ஊர்லெல்லாம் எங்கேயும் இல்லை, ஃபாரினில் மட்டும்தான் இது சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம ஊர் சைடு நான் எங்கேயுமே பார்க்கல, ஒரே ஒரு இடத்துல தான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக காமிச்சது வந்து நார்மலான சப்பாத்தி கள்ளி பழம். அப்புறம் மூணாவதாக காமிக்கிறது வந்து சதுரக்கள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறக்கு வந்து அந்த ட்ராகன் ஃப்ரூட் மரம் மாதிரியே இருக்கும், சாரி கள்ளி செடி மாதிரியே இருக்கும். அப்புறம் அந்த கள்ளி பழங்களும் ட்ராகன் ஃப்ரூட் மாதிரி தான் இருக்கும். இது வந்து பெரிய கள்ளிப்பழம் அப்படின்னு சொல்கிறேன்ல, அந்த ஃபாரினில் கிடைக்கிற கள்ளிப்பழம், அதோட பூ வந்து இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிஞ்சு மாதிரி வச்சு அதுக்கப்புறம் பூ பூத்து அதுக்கப்புறம் தான் அப்படியே காய் வைக்கிறது பழம் வைக்கிறதுலாம். அந்த கள்ளி செடிகள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ஹைட்டில் இருக்கும். ஒரு இலையே வந்து நல்ல உயர உயரமாக இருக்கும், ரொம்ப ஹைட்டில் இருக்கும். இதில் இருக்க பழங்களில் முள் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். கையில் பறிச்சோன்னு வச்சுக்கோங்க, எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இது வந்து நம்ம ஊரில் சித்தாலக்கள்ளி, சதுரக்கள்ளி, தண்ணி கத்தாழை, தேர் கத்தாழை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்குது. ஆனால் இது பார்க்குறக்கு வந்து அந்த ட்ராகன் ஃப்ரூட்டோட பூ மாதிரியே தான் இருக்கும். அதே மாதிரி பழங்களும் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பழங்கள் அது பெருசாக இருக்கும், இது சின்னதாக இருக்கும். இந்த பழத்தில் வந்து முள் இருக்காது, அந்த செடியில் மட்டும்தான் முள் இருக்கும். ஆனால் பார்த்து பறித்து எடுக்கணும், ஏன்னா ரொம்ப ஹைட்டில் இருக்கும் இந்த பழங்கள்.
அப்புறம் நம்ம மூணாவதாக பார்க்குறது இப்போ சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிற சப்பாத்தி கள்ளி பழம். இது வந்து ஃபஸ்ட்டு எல்லா இடத்துலையுமே இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம ஊர்லேயே வந்து அழிஞ்சிட்டு வருது. ஏன்னா நிறைய பக்கம் வந்து அந்த கள்ளி நோவு வந்துடுது. அப்படி இல்லைன்னா நிறைய பேர் வந்து இதில் முள் அதிகமாக இருக்கனால வெட்டி போட்டுறாங்க, அழிச்சிடுறாங்க. இந்த நூறு நாள் வேலைகளில் இந்த செடி வந்து நிறைய அழிஞ்சிட்டு போயிட்டு தான் இருக்குது. நம்ம வீட்லேயும் வந்து நிறைய செடி வச்சுருக்கேன். ஆனால் பழங்கள் வரக்கு ரொம்ப லேட்டாகும். இந்த கள்ளி பழங்கள் தான் நம்ம இப்போ சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. உள்ளே கட் பண்ணோம் அப்படின்னா அந்த அப்படியே சிவப்பு கலரில் இருக்கு இல்லைங்க, லிப்ஸ்டிக் பழம்னு கூட சொல்லுவோம். இதில் தான் ஸ்டார் முள் இருக்கும். இதை தான் நம்ம பார்த்து சாப்பிடணும். மூணு கள்ளிப்பழமும் வேறு வேறு. பார்த்துட்டிங்கல்ல, ஏதாவது டவுட் இருக்கா?